உதயகம்மன்பில உள்ளிட்டோரை பழைய அரசாங்கங்களைப் போன்று இந்த அரசாங்கத்துடன் விளையாட முற்பட வேண்டாம் என எச்சரிக்கின்றோம். அவர்கள் கூறும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அவர்களே பொறுப்பு கூற வேண்டும். அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தால் அவை தொடர்பில் குற்ற புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு அளிக்குமாறு பிரதி தொழில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், 2015 தொடக்கம் 2019 கள்வர்களை கைது செய்வதாக கூறியே ரணில் மைத்திரி அரசாங்கம் ஆட்சி அமைத்து இறுதியில் இரு தரப்பும் ராஜபக்சர்களுடன் இணைந்தே செயற்பட்டனர். ஆனால் நாம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கிறோம். எதிர்க்கட்சிகள் எம்மை விமர்சித்தாலும் நாம் எமது பொறுப்புகளை நிறைவேற்றுவோம். எமது அரசாங்கம் எந்த வகையிலும் அரசியல் ரீதியாக நீதித்துறையில் தலையிடுவதில்லை. சட்டம் அதனை கடமையை செய்து கொண்டிருக்கிறது. தம்மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளவர்களே தற்போது அரசாங்கத்தை விமர்சித்துக் கொண்டிருக்கின்றனர். ஊழல்வாதிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்த்தனர். அந்த எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்படுகிறது. விமல் வீரவன்ச கூறும் பட்டியலில் உள்ளவர்களும் அந்த பட்டியலுக்கு அப்பாற்பட்டவர்களும் இனிவரும் காலங்களில் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர். நீதிமன்றமே அதனை தீர்மானிக்கும். கம்மன்பில உள்ளிட்ட ஏனைய அனைவருக்கும் ஒரு விடயத்தை கூறிக்கொள்ள விரும்புகிறோம். ரணில் விக்ரமசிங்கவனிடம் இருந்து ஹல்லலுவுக்கு என்ன நடந்தது என்பது தெரியுமல்லவா? இறுதியில் இனந்தெரியாத நபர்கள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக கூறி நாடகம் ஒன்றும் அரங்கேற்றப்பட்டது. வார்த்தை விளையாட்டுகளால் ரணில் விக்ரமசிங்கவும் விசாரணையை எதிர்கொண்டார். எனவே பழைய அரசாங்கங்களை போன்று இந்த அரசாங்கத்துடன் விளையாட முற்பட வேண்டாம் என எச்சரிக்கின்றோம். அவர்கள் கூறும் ஒவ்வொரு வார்த்தைகளும் அவர்களே பொறுப்பு கூற வேண்டும். கம்மன்பில தொடர்பில் சட்டத்தரணி ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்திருக்கின்றார். ஊடகவியலாளர் மாநாடுகளில் கூறிக்கொண்டிருக்காமல் அவர்களும் CIDயில் முறைப்பாடு அளித்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் ஒருபோதும் அந்த விசாரணைகளில் தலையிட மாட்டோம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாநகர சபையில் தனக்கு கிடைத்த 3 போனஸ் பிரதிநிதிகளில் ஒன்றை யாழ் முஸ்லிம் சமூகம் சார்பில் ரிஃபைன் ஃபாத்திமா ரிஸ்லாவுக்கு தமிழரசுக் கட்சி வழங்கியுள்ளது. 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தல் பற்றிய விசேட வர்த்தமானி இன்று வெளியிடப்பட்டது. குறித்த அறிவித்தல் மூலம் நியமனம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. யாழ் மாநகர சபையின் தமிழரசுக் கட்சியின் வீட்டுச் சின்னத்தில் ரிஸ்லா வேட்பாளராக களமிறங்கியிருந்தார். இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு நன்றிகள் மற்றும் சகோதரி ரிஸ்லாவுக்கு வாழ்த்துக்கள்.
எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்படவில்லை என இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதன்படி மே மாதம் நிலவிய விலையே ஜூன் மாதமும் காணப்படும் என இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஆட்டோ டீசல் ஒரு லீட்டரின் விலை 274 ரூபாவாகவும், சூப்பர் டீசல் ஒரு லீட்டரின் விலை 325 ரூபாவாகவும், மண்ணெண்ணெய் ஒரு லீட்டரின் விலை 178 ரூபாவாகவும், ஆக்டேன் 95 ரக பெட்ரோல் ஒரு லீட்டரின் விலை 341 ரூபாவாகவும், ஆக்டன் 92 ரக பெட்ரோல் ஒரு லீட்டரின் விலை 293 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். நாட்டுக்கு மருந்துகள் சரியான முறையில் விநியோகிப்பதை உறுதிப்படுத்த வெளிநாட்டு அரசாங்கங்களிடமிருந்து நேரடியாக ஆதரவை பெறுவதற்கான சிறப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்த சுகாதார அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதற்கமைய மருந்து விநியோக சங்கிலியில் இடையூறுகள் குறைக்கப்படும் வரை பற்றாக்குறையான மருந்துகளை பெறுவதற்கு வெளிநாட்டு அரசாங்கங்களிடமிருந்து நேரடியாக உதவி பெற சுகாதார அமைச்சு திட்டமிட்டுள்ளது. இது குறித்த பிரச்சினைகளை தெளிவுபடுத்தி சுகாதார அமைச்சினால் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதனை அங்கீகரிக்கும் போது அமைச்சரவை வழங்கிய அறிவுறுத்தல்களின்படி இலங்கை அரசாங்கம் பிற நாடுகளிடம் இருந்து மருந்துகளை நேரடியாக பெறுவதற்கான வழிமுறையின் கீழ் ஒரு முறையான குழுவை நியமித்து எதிர்கால நடவடிக்கைகளை தொடங்க திட்டமிட்டுள்ளது. அந்த வழிமுறையின் கீழ் தேசிய கொள்முதல் அதிகார சபையின் ஒப்புதலை பெற்று அமைச்சரவையிடம் மீண்டும் சமர்ப்பிப்பதற்கான ஒரு துரிதப்படுத்தப்பட்ட திட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. இதன் மூலம் நாட்டில் மருந்து விநியோக வலையமைப்பை மீட்டெடுக்க முடியும். அதற்கமைய இந்த திட்டத்தை மேலும் செயல்படுத்த நிதி மற்றும் திட்டமிடல் அமைச்சு, கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சு, வர்த்தகம், வணிகம், உணவு மற்றும் கூட்டுறவு அமைச்சு, வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு மற்றும் சட்டமா அதிபர் துறை ஆகிய அமைச்சகங்கள் மற்றும் நிறுவனங்களின் மூத்த அதிகாரிகளை கொண்ட ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.